பொதுவாக எல்லா கோயில்கள்லையுமே கருவறையில் இருக்கிற சுவாமிக்கோ இல்லை அம்மனுக்கோ கருவறைக்கு மேலே விமானங்கள் அமைக்கப்படுவது தான் வழக்கம். ஆனால் உறையூர் வெக்காளியம்மன் திருக்கோயில் இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு அமைந்திருக்கிறது. வானமே கூரையாய் கொண்டு வெட்ட வெளியில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாள் இந்த வெக்காளியம்மன். இவ்வாறு வெக்காளியம்மன் அமர்ந்திருப்பதற்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. அப்போ உறையூரை வன்பராந்தகன் அப்படின்ற மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. சாரமா முனிவர் அப்படின்ற முனிவர் ஒரு நந்தவனம் அமைச்சு அதுல விதவிதமான மலர் செடிகளை பயிரிட்டு அதுலேருந்து வர பூக்களை கட்டி நாள்தோறும் trichy மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமிக்கு அணிவிச்சு வந்துட்டு இருந்தாரு. இந்த நிலையில பிராந்தகன் அப்படின்ற பூவணிகன் வந்து மன்னன்ட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு எண்ணி அந்த நந்தவனத்திலேருந்து மலர்களை பறிச்சு மன்னனுக்கு கொடுக்க தொடங்கினான். உயர்வான இந்த மலர்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்த மன்னன் வன்பராந்தகன் நாள்தோறும் மலர்களை பறித்து வருமாறு உத்தரவிட்டார். நந்தவனத்துல மலர்களோட எண்ணிக்கை குறைவதை சாரமா முனிவர் பாக்குறாரு. ஒரு நாள் நந்தவனத்துல மறைஞ்சு கண்காணிக்கும் போது தாய்மானவர்க்குரிய மலர்கள்லாம் மன்னர் வன்பராந்தகனுக்கு போவதை பாக்குறாரு. இது முனிவர் இதை பத்தி வன்பராந்தகன்ட்ட முறையிடுறாரு. ஆனா முனிவரை மன்னர் அலட்சியப்படுத்த சாரமா முனிவர் தாயுமானர்கிட்ட முறையிடுறாரு. தனக்கு செய்யும் குறைகளை கூட தாங்கிக்கிற இறைவன் அடியாருக்கு செய்யற இடர்களை தாங்குவதில்லை அப்படின்றத நிரூபிக்கும் வகையில மேற்கு முகமா உறையூர் பக்கமா தன் பார்வைய தாயுமானவர் திருப்புறாரு. அப்ப மண் மாறி பொழிய தொடங்குது. மண் மூடியதால் தங்களை காக்க எல்லை தெய்வமாக அமைந்த வெக்காளி அம்மனிடம் மக்கள் சரணடைந்தனர். அன்னை இறைவனை வேண்டினாள், மண் மாறி நின்றது. ஆனாலும் மக்கள் வீடிழந்தனர். வெட்ட வெளியே தங்குமிடமானது. மக்கள் துயர் கண்ட வெக்காளியம்மன், உங்கள் அனைவருக்கும் வீடு கிடைக்கும் வரை நானும் உங்களைப் போல வெட்ட வெளியிலே இருக்கிறேன் என்று அருளியதாக வரலாறு கூறுகிறது. இன்றைக்கும் பலர் வெட்ட வெளியே வீடாக கொண்டிருப்பதாலோ என்னவோ வெக்காளியம்மனின் உறுதிமொழி நிறைவேறாத நிலையில் இன்றைக்கும் வானமே கூரையாய் கொண்டு அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறாள். சுற்றிலும் எழில்மிகு மண்டபம் அமைந்தாலும் நடுவில் வெட்ட வெளியில் வெக்காளியம்மன் கருவறை உள்ளது. தெற்கு வடக்கிலும் வாயில்கள் இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் தெற்கு வாயில் வழியாக தான் தரிசனம் செய்ய உள்ளே செல்கிறார்கள்.